ஏய், நீங்க தான் குள்ள மனிதர்களா?
அங்கிள், நீங்கள் தான் ஐஸ்கிரீம் விற்கிறவங்களா?
அங்கிள், நீங்க ஐஸ்கிரீம் மட்டும்தான் விற்கிறீங்களா, வேற என்ன விற்கிறீங்க? ஆள் ஹைட்டா இருக்கிறீங்க, நாங்கெல்லாம் குள்ளமா இருக்கோம் இங்க. ஐயா, யார் நீங்க இங்க வந்திருக்கீங்க? இது குள்ள மனிதர்களுடைய உலகம், இங்க நீ எப்படி வரலாம்? இது லில்லி புட்டு இருக்கிற ஊரு. அட, நான் ஐஸ்கிரீம் வியாபாரிங்க, ஐஸ்கிரீம் விற்கலான்னு கிளம்புனேன். ஐஸ்கிரீம் விற்கும் போது திடீர்னு என் வண்டி இந்த சைடு வந்துடுச்சு. அப்புறம் பார்த்தா நீங்க எல்லாம் இருக்கீங்க. ஐஸ்கிரீம் விற்கிறேங்க, ஐஸ்கிரீம் வேணுமா? ஒரு கோன் வெறும் பத்து ரூபா தாங்க. ஒரு கோன் வெறும் பத்து ரூபா தான். மூணு வாங்குனீங்கன்னா பதினஞ்சு ரூபாய்க்கு தருவாங்க. ஏய் ராகேஷ், அப்படின்னா நம்ம பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கி போண்டா. ஏய், பதினஞ்சு ரூபாய்க்கு அவர் மூணு தான் தருவார். அப்போ இன்னும் ஒன்று.
அங்கிள், நீங்கள் நாலு பதினஞ்சு ரூபாய்க்கு தருவீங்களா?
நாலு பதினஞ்சு ரூபாயா? சரி பார்க்குறேன். நீங்கள் எல்லாம் கேட்குறீங்கன்றதுக்காக நான் கொடுக்குறேன், வாங்கிக்கிங்க. இந்தாங்க வாங்கிக்கிங்க. உங்களுக்கு எத்தனை வேணும்? நீ ஒன்று வாங்கிக்கோ, எல்லாம் ஒவ்வொருத்தவங்களும் ஒன்று ஒன்று வாங்கிக்கிங்க. நாலு ஐஸ்கிரீம் இருக்குது, வாங்கிக்கிங்க. எல்லாரும் லைனாக வந்து ஒன்று ஒன்றா வாங்கிக்கிங்க.
Thank you uncle.
Uncle, எனக்கு வானவில் கலரில் கொடுங்க, வெண்ணிலா கலந்து ஸ்ட்ராபெரி கலந்த மாதிரி கொடுங்க. ஐயா, வானவில் கலரா? அது இருக்காதே. சரி, உனக்கு வெண்ணிலா ஸ்ட்ராபெரி கலந்த மாதிரியே தரேன், வாங்கிக்கோ. Okay, thank you uncle. Uncle, எனக்கு மட்டும் டிஃப்ரெண்டாக ஐஸ்கிரீம் கொடுங்க. ஏய், உனக்கு மட்டும் டிஃப்ரெண்ட் ஐஸ்கிரீம் கேட்குற, அப்ப எனக்கு வேணாமாடா? ஏய், நான் இந்த கேங்கில் பெரிய லீடர் ராகேஷ். அப்ப எனக்கு தான் நீங்க எல்லாம் மரியாதை கொடுக்கணும். அங்கிள் இருக்கிற ஹைட்டுக்கு ஒண்ணு ஒரு அடி அடிச்சாருன்னா நீ பறந்துருவடா. ஏய், யாரை பத்தி இங்க மிரட்டுற நீனு? நான் யாருன்னு உனக்கு தெரியாது, வாய முடிக்கும். அங்கிள், நீங்க எனக்கு எந்த ஐஸ்கிரீம் வேணாலும் கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன்.
ஆ, யார் நீ? நாங்கள் இருக்க பகுதியை நீ எப்படியா வரலாம்?
நான் புதுசா வந்திருக்கேன். ஏம்மா, நான் புதுசாக வந்திருக்கேம்மா, தெரியாமல் வந்துட்டேம்மா. ஐஸ்கிரீம் எடுத்துட்டு வந்தேன், அதான் பசங்களுக்கு கொடுக்குறேன்.
ஆ, அப்படியா? சரி சரி, ஓகே. சரி, பசங்களுக்கு ஐஸ்கிரீம் கொடுத்துட்டு கிளம்பிடு, இங்கெல்லாம் நீ வரக்கூடாது.
சிக்கு முடி வாங்குறது, சிக்கு முடி வாங்குறது, ஏம்மா சிக்கு முடி வாங்குறது, சிக்கு முடி வாங்குறது. நூறு கிராமு ஐம்பது ரூபா. சிக்கு முடி வாங்குறது, சிக்கு முடி வாங்குறது. நூறு கிராம் முடியுமா ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறோம்மா. நூறு கிராம் முடி ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறோம்மா. வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க. சிக்கு முடி, சிக்கு முடி, சிக்கு முடி வாங்குறோம்மா, சிக்கு முடி வாங்குறேன். நூறு கிராம் முடி ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறோம்மா. அம்மா, வாகனம் போயிட்டுருக்கு, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
கவிதாக்கா, கவிதாக்கா, அந்த சிக்குமுடிக்காரன் நிறுத்துங்கக்கா. அக்கா, கவிதாக்கா, அந்த சிக்குமுடிக்காரன் நிறுத்துங்கக்கா.
அண்ணா ஏங்க சிக்க முடிக்காருங்களா? இல்லைங்க, ஏ ஓரமாக நில்லுங்க. ஆ, பாப்பா வருது பாருங்க. ஏங்க எங்கேருந்துங்க வரீங்க? ஏன் சிக்க முடி எவ்வளோங்க? ஒரு கால் கிலோ வச்சுருக்கோம், எவ்வளோ வரும் பாருங்க. இதுக்கு என்ன பாக்ஸ் ஏதாவது கொடுப்பீங்களா? அண்டா குண்டா ஏதாவது கொடுப்பீங்களா?
கால் கிலோ முடிய வச்சுட்டு நீ அண்டா குண்டான்னு பேசுற. வா இங்க முதல்ல முடி எடுத்துன்னு வா, அப்புறம் பார்த்து தான் சொல்ல முடியும்.
சிக்க முடிக்காரே எவ்வளோ வரும் பாருங்க. எவ்வளோ முடி வச்சிருக்கேன், எவ்வளோ வரும் பாருங்க.
ஏம்மா இந்த முடிக்கு நூற்றி ஐம்பது ரூபா தான்மா வரும், அதுக்கு மேலே வராதும்மா.
ஏய் மாலா, நூற்றி ஐம்பது ரூபா பரவாயில்லடியே. போன வாட்டி வந்தவன் ரொம்ப க கம்மியாலாம் கொடுத்தான். இவன் பரவாயில்லையே, நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறானே, பெரிய விஷயம் தான். ஆ ஏய் போன வாட்டி வந்தவன பரவாயில்லடியே. போன வாட்டி ரொம்ப கம்மியாக இல்லைன்னு வாங்கினா இது நூற்றி ஐம்பது ரூபா பரவாயில்லடி, நல்ல விஷயம், இது வாங்கிக்கலாண்டியா. ஏய் சோனியா, வீட்டில் இருக்க சிக்க முடி எல்லாத்தையும் எடுத்துன்னு வாடி போடி. அம்மா நீ எதுலம்மா வச்சிருக்க? ஏய் தெருவில் அந்த ஓரமாக கோலமாவு பக்கத்தில் அடுக்கி வச்சிருக்க மாதிரி அதை எடுத்துட்டு போய். சரிம்மா எடுத்துகிட்டு வரேன். சிக்க முடிக்காரே, இந்த ஊருக்கு மட்டும்தானே இன்னும் நிறைய ஊருக்கு போகிறீங்களா?
ஏம்மா கேட்குற, எதுக்குமா கேட்குற? இல்லைம்மா இந்த ஊருக்கு வந்துடும், அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு ஏரியாவுக்கு போகணும்.
அப்படியா? மேலே தெருவில் என் சொந்தக்காரி இருக்கா, என் அண்ணி இருக்கா, அவ ஊர்பட்ட முடியோட இருக்கா. அந்த சைடு போனீங்கன்னா நிறைய முடி கிடைக்கும், அதுக்கு தான் சொல்ல வந்தேன்.
அப்படியாம்மா, போறேம்மா.
அம்மா இந்தோதாம்மா இருக்கு பாருங்க. ஏய் இது போதும்டி, இது பார்த்துக்கலாமா? ஏங்க இந்தாங்க வாங்கிக்கிங்க.
ஏய் இது என்னம்மா இது? பொம்பளை முடி கொஞ்சம் இருக்கு, ஆம்பளை முடி கொஞ்சம் இருக்கு, இது எப்படிம்மா நான் தர முடியும்?
யோ நீ என்ன வேலையை பார்க்குற?
சிக்கு முடி வியாபாரம் பண்றேம்மா.
அப்போ ஆம்பளை முடியும் பொம்பளை முடியும் சேர்த்து வாங்கினாதான் சிக்கிக்கும், அதனால தான் இது ரெண்டுத்தையும் சேர்த்து கொடுக்குறேன், அதனால தான் சிக்க முடியுதுக்கு பேரு.
ஆ என்னம்மா இப்படி ஒரு விளக்கம் தர?
எப்படி இருந்தாலும் நீ முடிய தனித்தனியாக தானே எடுக்க போற, போய் உட்காந்து எடுத்துக்கோ.